ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மக்கானா மில்க் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வந்து சேரும். இந்த ரெசிபி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, மில்லட்ஸில் செய்யக்கூடிய idli recipes, traditional rices use பண்ணி செய்யக்கூடிய ரெசிபிஸ், அன்குக் ரெசிபிஸ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ஃப்யூச்சர் வீடியோஸ்லையுமே வந்து நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இந்த மக்கானா ரெசிபி பர்டிகுலராக போன் ஹெல்த்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு திணை அரிசி தேவை. திணை அரிசி வந்து ஒரு குட்டி கப் அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. இதில் வந்து ஆன்டி நியூட்ரியன்ஸ் வந்து இருக்கும், அதாவது ஃபைட்டிக் ஆசிட் கண்டென்ட்ஸ் இருக்கும். அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஊற வைக்கிறோம். அது ஊறும்போது நம்ம மக்கானா ஒரு ரெண்டு மூணு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் மக்கானா வந்து எடுத்துகிட்டு நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கசகசா ஒரு கப்பை இதையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம இது கூட ஆட் பண்ணி ஆற வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து கேஷ்யூஸை வந்து தனியாக வந்து அரைச்சிக்கிடணும் மற்ற ஐட்டம்ஸ் அரைச்சதுக்கப்புறமா. அதனால தான் வந்து தனி கப்பில் வந்து நான் ஆற வைக்கிறேன். ஏன்னா அதில் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, லாஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சிக்கணும். இப்போ வந்து நமக்கு ஊறின திணை அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இதுலேயுமே வந்து நல்லா பொரிஞ்சு வர மாதிரி வந்து சவுண்டு வரும். அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இந்த மக்கானா கசகசாவோடு சேர்த்து ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது மூணையும் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிடணும். இதுக்கப்புறமா நம்ம கேஷ்யூஸ் வந்து ஆட் பண்ணி அரைச்சிடணும். வந்து கால்சியம் ரிச்சான போன் ஹெல்த்துக்கு சப்போர்ட்டிவாக உள்ள பவுடர்னு சொன்னேன் இல்லையா. ஏன் அப்படின்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற நாலு இன்க்ரீடியன்ஸ்லேயுமே வந்து மேக்னீஷியம் கண்டென்ட், அதுக்கப்புறமா கால்சியம் கண்டென்ட் இருக்குது, அண்ட் ஆல்சோ ஃபாஸ்பரஸும் இருக்குது. இது எல்லாமே வந்து போன் ஹெல்த்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ப்ளஸ் கசகசா இன் பர்டிகுலர் பார்த்திங்கன்னா போன் மாஸை வந்து போன் டென்சிட்டியை வந்து குறைய விடாமல் இருக்கிறதுக்கு தேவையான புரோட்டீன் சத்துக்களும் அடங்கியுள்ளதாக இருக்குது. அதாவது நம்ம போன்ஸை சுற்றி வந்து ஒரு டிஷ்யூ இருக்கும். அந்த டிஷ்யூவோட மசில் வந்து லாஸ் ஆகாமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு கசகசா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ஸோ கசகசா வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இப்போ இந்த பவுடர் ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு வார்ம் மில்க் கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ண பவுடர் வந்து ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு பால் வந்து ஹீட் பண்ணிவிட்டு பால் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி ஹீட் பண்ணணும். இது நல்லா ஒரு பாயில் வரணும். பாயில் வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மூணு டேட்ஸ் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். எத்தனை டேட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணலாம்.
நாட்டு சக்கரை கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஒயிட் சுகர் வந்து அட்வைசபிள் கிடையாது. இப்போ வந்து டேட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து பாயில் பண்ணணும். டேட்ஸ் கொஞ்சம் சாஃப்டாக வர அளவுக்கு பாயில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மக்கானா மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மில்க் வந்து எல்லா ஏஜ் குரூப் பீப்புள்ஸும் எடுத்துக்கலாம். போன் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக உமன் வந்து இதை எடுத்துகிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி அல்லது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உள்ள வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.